நீலகிரியின் பண்பாட்டை அடுத்த தலைமுறைக்கும் ஆவணப்படுத்தும் நிகழ்வில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு இன்று சிறப்பாக செயல்பட்டு வரும் ஊட்டி ஆவண மையத்தினுடைய நிறுவனர் மதிமாறன் அவர்கள் உங்கள் முன் சிறப்பாக கதைகளை கூற வந்திருக்கிறார். அவர்களை வாசக வட்டத்தின் சார்பிலும் பள்ளியின் சார்பிலும் உங்களின் சார்பிலும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடை வீற்றிருக்கும் எல்லாம் கை தட்டுங்க. அதே போல் நூலகம் நூலகத்திற்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். ஏன்னா இது போன்ற வாய்ப்புகள் யாருக்குமே கிடைக்காது. இன்னைக்கு வந்து மிக சிறந்த இருபத்தி ஒரு கதைகளை வந்து கேட்கறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதற்கு வந்து மாணவ செல்வங்கள் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும் மைய நூலகம் சார்பாகவும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க எல்லாருமே நூலகத்திற்கும் வாசக வட்ட வட்டத்திற்கும் வாசக வட்ட தலைவர் அவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவிக்கணும். எல்லாம் கறந்த கரகோஷம் கொடுக்கணும் எல்லாத்துக்கும். இன்னைக்கு நீங்க படிச்சுட்டு நீங்க தான் இத்தனை மாணவர்களுக்கு ரொம்ப பாராட்டக்கூடிய கதைகள், சிறப்பான கதைகள் ரொம்ப அழகா ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க. இந்த மேடையில நிறைய பேருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. பள்ளி பருவத்திலே இந்த வாய்ப்பை அமைத்து கொடுத்த உங்க பள்ளிக்கு, உங்க தலைமை ஆசிரியர் ஆசிரியர் அனைவருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அந்த நிறைய கதைகள் சொன்னோம், சார் பேசணும். ஆனால் நீலகிரி மாவட்டம், இந்த மாவட்டத்துல இந்த கதையில சொன்ன அத்தனை கதை கதாபாத்திரங்களும் வாழ்கிறாங்க. முயல், ஆமை, யானை, புலி, சிறுத்தை, காட்டு மாடு எல்லாமே வராங்க. இதுல வந்து ரெண்டு கதைகள் வந்து உங்கள்கிட்ட சொல்றேன்.
செய்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நூலக நீலகிரி.
முன்னிலை வகித்த மாவட்ட வாசகர் வட்ட அம்.
தெரிவித்துக் கொள்கிறேன். அவையில் இருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய மதிய வணக்கம். எல்லாருமே ரொம்பவும் நன்றாக தெரிந்தவர்கள். அமுதவள்ளி மிஸ்லேருந்து நம்மளுடைய சார் ஆகட்டும், மேம் ஆகட்டும், மதிமாறன் சார், நம்மளுடைய சுரேஷ் ராமநாதன் சார், எல்லாருமே ரொம்ப தெரிஞ்சவங்க. எல்லாருமே இங்கே வந்திருக்கிறது அதிகமான எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த ஐம்பத்தி ஏழாவது தேசிய நூலக வார விழாவில் ஒவ்வொரு வருடமும் நம்மளுடைய பிள்ளைகள் வந்து அதிகமாக இதில் கலந்து கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை அவர்கள் ஏற்படுத்தி கொள்வ கொடுக்கிறார்கள்.
ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய தலைமை ஆசிரியை, தமிழ் ஆசிரியை இருவருக்கும் எங்களுடைய மாவட்ட மைய நூலகம் மற்றும் வாசகர் வட்டத்தின் சார்பாக நன்றிகளும் பாராட்டுகளும். அவங்க பேசிய பள்ளியை கொண்டு பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவருமாக இணைந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தர.
நீலகிரி மாவட்டத்தினுடைய வரலாற்றிலே இந்த ஆண்டு புத்தக திருவிழா மிகப்பெரிய வெற்றி என்று சான்றோர் மக்கள் போற்றக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஒரு புத்தக திருவிழா நடத்தி மிகப்பெரிய பெயர் அடைஞ்சிருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தா அடுத்த முறையே இப்போ வந்து புத்தக நூலக வார விழா வந்துருச்சு. தொடர்ந்து அவங்களுக்கு எதையும் எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவாங்கிற மாதிரி தொடர்ந்து அவங்களுக்கு சிறந்த பணி. இருந்தாலும் இந்த நேரத்துல எனக்கு பிடிச்ச பள்ளிக்கூடத்துல பார்த்தீங்கன்னா அது இந்த பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்துல இன்னைக்கு வந்து கதை சொல்ல போறோம் அப்படின்னு சொன்ன உடனே நூலகத்தில் அழைச்ச உடனே.
சின்ன ஒரு விஷயத்த சொல்லலான்னு வந்திருக்கேன். நான் வந்து இந்த நீலகிரியில் இருக்கிற ஆறு பழங்குடி மக்களோட இணைந்து பயணித்து போகும்போது அதில் ஒரு ரெண்டு மூணு.
கதை பணக்காரன். ஒரு கிராமத்துல பணக்காரன் இருந்தான். அவன் வந்து கல்யாணம் நடத்திட்டு இருந்தான். அவன் சாப்பாடு கல்யாணம் நடத்தி சாப்பாடு போடுறப்ப பிச்சைக்காரங்க வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சாப்பாடு கேட்குறப்ப ப- கல்யாணம் நடத்துறவங்க வந்து.
பெயர் விஷ்ணு. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகும் கதை எறும்பும் வெட்டுக்கிளியும். ஒரு ஊரில் ஒரு காட்டு வெட்டுக்கிளி ஒரு காட்டு வெட்டுக்கிளி வாழ்ந்து வந்தது. அவ்வெட்டுக்கிளி தினமும் கிடைக்கும் உணவுகளை எடுத்து உண்டு.
என் பெயர் பிரதிஷா. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஒரு சிறிய கதையை கூற வந்திருக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு மனிதன் இருந்தான். அவனுக்கு அவனுக்கு நிறைய வேலைகள் இருந்தது. ஒரு நாள் மழை வந்தபோது அவனுடைய தையல் மிஷின் வேலையை அவன் விற்பனை செய்தான். விற்பனை செய்யும்.
நான் வி சாம் லாரன்ஸ். நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகிற கதை வந்து சிற்பியை பற்றி. ஒரு ஊரில் சிற்பின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்துட்டு அவர் வந்து நல்லா சிற்ப சிற்பம் செய்கிறதினால் அவருக்கு வந்துட்டு ராஜா ராஜாவுக்கு வந்துட்டு அவன் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவன் செய்கிற சிற்பத்தில் என்ன மாதிரியே ஒரு சிற்பத்தை செஞ்சுட்டா நான் இந்த நாட்டில் நடக்கணும்னு சொல்லிட்டு.
என் என் பெயர் ஆகாஷ். நான் ஆறாம் வகுப்பு ஏ பிரிவு படிக்கிறேன். நான் சொல்ல போகிற கதை வந்து முயலும் ஆ- ஆமையும் போட்டி. ஒரு ஊரில் ஒரு ஆமையும். என் பெயர் பவினேஷ். நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். ஒரு ஊரில் இரண்டு பூனை பூனைக்குட்டிகள் இருந்தன. மற்றொரு வீட்டுக்குள்ளே போய் பால், உணவு எல்லாம் தேடிக்கொண்டு சாப்பிட்டு கொண்டிருந்தது. அப்பொழுது மூணு மூன்று நாட்கள் கடந்து போனது. அப்பொழுது சப்பாத்தி அப்பொழுது அது. என் பெயர் ஜோஷ்வா. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன்.
உதவி செய்வார் மற்றவங்களுக்கு. ஒரு ஊர்ல வந்து ஒரு தாத்தாவும் அவங்களுக்கு ரெண்டு பையன்களும் இருந்தாங்க. அந்த தாத்தா.
என் பெயர் பாபு கண்ணன். நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகும் கதையின் தலைப்பு முயன்றால் முடியும். ஒரு காட்டில் நாலு ஆமைங்க நடந்து போயிட்டு இருந்துச்சு. அதில் ரெண்டு ஆமைங்க ஒரு குழிக்குள்ளார விழுந்துச்சு. அந்த இரண்டு ஆமைங்க குழிக்குள்ளார இருந்து தப்பிக்க பார்த்துச்சு. மேலே இருக்க ரெண்டு ஆமைங்க சொல்லிச்சு, உன்னால் முடியாது, நீ அங்கே இருந்துருன்னு சொல்லிச்சு.
என் என் பெயர் வி இவாஞ்சலின். நான் ஏழாம் வகுப்பு பி பிரிவு படிக்கின்றேன். நான் இன்று சிறுகதை சொல்கின்றேன். ஒரு தவளையும் ஒரு மீனும். ஒரு தவளை வந்துட்டு ஒரு ஊரில் வாழ்ந்து வந்தது. அந்த தவளையை வந்துட்டு யாருக்குமே பிடிக்காது. ஆனால் அந்த மீன் கோல்டு ஃபிஷ்ஷாக இருந்துச்சு. அதை வந்து எல்லாரும் பாராட்டு.
என் பெயர் சாண்டினோ. நான் ஏழாம் வகுப்பு நான் ஏழாம் வகுப்பு வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகிற கதை மதத்தை பிரித்து பார்க்கக்கூடாது. ஒரு ஊர்ல ஒரு ஒரு சிற்பி இருந்தாராம்மா. அவருக்கு ஒரு பையன் இருந்தாராம்மா. அந்த பையன்.
என் பெயர் வி ரக்ஷதா. ஏழாம் வகுப்பு பி பிரிவு. நான் சொல்ல போகிற கதை தலைப்பு நரியும் ஏழு குட்டி ஆட்டுக்குட்டி. ஒரு ஊர்ல ஒரு நரி வந்து ஆட்டுக்குட்டி குட்டி போட்டிருந்தது. அப்ப ஏழு குட்டி இருந்தது. ஏழு குட்டி சா.
என் பெயர் ஆர் சிவா. நான் படிக்கும் வகுப்பு ஏழாம் வகுப்பு பி பிரிவில் படிக்கிறேன். நான் சொல்ல போகிற கதையின் தலைப்பு மூன்று பன்னிக்குட்டிகளும் ஒரு நரியும். ஒரு ஊர்.